செம்பரம்பாக்கம் இது எமர்ஜென்சிக்கு திறக்கிறதுக்கான விஷயம். அது இதுல வந்து இது தெரியும் யாருக்கு? Selvaperunthagai தெரியாதா? இந்த தண்ணியை திறந்து விட்டா கடல்ல போய் உருவ போகுதுங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக அதிகாரிகள் நடந்தது. அந்த விஷயத்தை விமர்சனம் பண்ணது வந்து Selvaperunthagai பேசின விஷயங்கள். இவர் பேசுற ஒரு மாநில தலைவருடைய பேசுறது வந்து அந்த கட்சிக்கு பெரிய வீக். சரி, நம்மளை நம்மளே சில விஷயங்களை சொல்லிக்கிட்டா மற்றவங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். நடந்திருந்தால் எல்லாமே வருத்தப்படுவோம், எல்லாமே ஒட்டுமொத்தமாக வருத்தப்படுவோம். நடக்காத ஒரு விஷயத்துக்கு நான் வேற மாதிரி கலர் ஆக்கிக்கிட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல. இந்த விஷயத்துல Selvaperunthagai பண்ணிக்கிட்டது ரொம்ப தவறு. இது காங்கிரஸில் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கூட்டணி கட்சி அது. அதுலேயே அவர் சில வார்த்தை யாரை சொன்னாருன்னே தெரியாம சில வார்த்தைகளை சொல்லிட்டார். மேலிடத்துல ஒரு ஜாதி வெறி பிடிச்சி ஒருத்தர் ஒருத்தர் அவன் இவன் ஏதோ ஒரு ஒருமையில பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு திமுகவோட ஒரு ஒரசலுக்கான ஒரு சூழ்நிலையை இவங்க தயாரா ரெடி ஆகிக்கிறாங்களாங்கிற மாதிரி தெரியுது இந்த விஷயத்தை பாக்குறப்ப. இப்பயுமே பாத்தீங்கன்னா செல்வப்பெருந்தகையோட இந்த இந்த பேச்சு எல்லாமே வந்து ஒரு தரப்புக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன எதுக்கு எடுத்தாலும் ஜாதி ஜாதினா என்ன இருக்கு? காங்கிரஸ் எல்லாம் ஜாதிக்கு இன்னைக்கா பார்த்துருக்குறாங்க. காங்கிரஸ்ல இன்னைக்கு அப்படி நடந்தால் தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணாலோ போனா கண்டிப்பா கட்சி ரெண்டா உடையும், அதுல மாற்று கருத்து கிடையாது. திமுக ஒன்றும் சாதாரணமா உடனே சோர்ந்து போய் ஐயோ காங்கிரஸ் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்லாம் வருத்தப்படுறதுக்கெல்லாம் வேலை இல்லை. அடுத்த கட்டத்துக்கு வேலையை பார்ப்பாங்க. காங்கிரஸ் ரெண்டா உடைச்சு அதுல உள்ள ஒரு ஒரு கூட்டத்தை தூக்குவாங்கல்ல. நீங்க இப்படி முடிவு பண்ணா அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்கல்ல. நீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா நீங்க திமுக தான் காங்கிரஸை தூக்கி பிடிச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கடுமையான அதிருப்தி இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
சார். இப்போ அண்மை காலமா பார்க்கிறோம், காங்கிரஸ் திமுக கூட்டணி இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டிருப்பதாகவும், காங்கிரசினுடைய மாநில தலைவர் Selvaperunthagai அவர்கள் கடுமையான விமர்சனங்களை பொது வெளியில இப்போ வ- வச்சிட்டு வர்றாரு. என்னதான் நடக்குது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள?
இல்லை, அதான் காங்கிரஸில் ஒரு தரப்பினர் வந்து விஜயோட போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாங்க. அதில் முழுக்க முழுக்க கே சி வேணுகோபால் நம்ம சொன்னதுதான். கே சி வேணுகோபால் என்ன நினைக்கிறாரு, கேரளாலையும் நம்ம ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம் விஜயோட ஹெல்ப்பில், பாண்டிச்சேரிலையும் ஆட்சியை பிடிச்சிடலாம், இங்கே ஒரு ரெண்டு மூணு சதவீதம் கேரளாலையும் நம்மளுக்கு இருக்கும், பாண்டிச்சேரிலையும் நம்மளுக்கு மேஜராக ஹெல்ப் பண்ணி கொடுப்பாரு விஜய், விஜய்க்கு நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்ட். அதை நினைக்கிறாரு அவர். அதுக்கான இது அவருடைய கே சி வேணுகோபாலுடைய அந்த ஒரு மனநிலையை வந்து ஒரு நம்ம சொன்ன மாதிரி பிரியங்காவுக்கு சொல்லிட்டாரு. பிரியங்கா கூட சரி பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க வயநாடு எம்பி இல்லை இப்போ அவங்க ஸோ அதனால அந்த அடிப்படையில் அந்த நெருக்கமாக நெருக்கத்தில் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பட் ராகுல் என்ன முடிவு சொல்ல, அதுக்கப்புறம் ஃபைனலாக பண்ண வேண்டியது சோனியா காந்தி. இதுதான் சூழ்நிலைன்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து காங்கிரஸில் இப்போ திடீர்னு ஒன்று வந்து திமுக உடனே நம்ம எதிர்க்க முடியாது. காரணம் என்னென்னா, இப்போ Selvaperunthagai எல்லாம் கொண்டாந்ததே திமுக தான், எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்.
ஓ!
திருநாவுக்கரசரை முடிவு பண்ணி அவரை மாற்றணும்னு ஒரு முடிவு பண்ணுது யாரு?
ஓ! அழகிரிக்கு அப்புறம் திருநாவுக்கரசர் தான் வரலான்னு இருந்தாரு.
அகில இந்திய தலைமை தலைமை வந்து முடிவு பண்ணுது. முடிவு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா யார் செகண்ட் ஆப்ஷன்னா செ Selvaperunthagai வந்தால் எங்களுக்கு நோ, எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு திமுக வந்து கிளியரன்ஸ் கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் அடிப்படையில் தான் போடுறாங்க. ஏன்னா எப்பயுமே ப்ரோ டிஎம்கே இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல மேலேருந்து. சரி, ஒரு கூட்டணி கட்சி இல்லை அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, யாரை போடலாம் அப்படின்னு ரெண்டு மூணு ஆப்ஷன் பார்க்குறப்போ Selvaperunthagai பெஸ்ட்டு.
இல்ல கூட்டணி ஜெல்லா இருக்கணும், இணக்கமா போகணும்.
ஏன்னா ஆல்ரெடி சென்னைக்காரர், அவர் எல்லாத்தோடையும் நெருக்கமானவர் அப்படின்னு அடிப்படையில் தான் நீங்கள் செல்வ பெருந்தகையை வந்து சப்போர்ட் பண்ணிச்சு திமுக. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு விஷயத்துல அவர் நடந்துகிட்ட விஷயம் வந்து ஒரு கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு திமுக. காரணம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா, இது வந்து பார்த்தீங்கன்னா பாசனத்துக்கு திறக்கல. செல்வ அதாவது செம்பரம்பாக்கம் ஏரி வந்து பாசனத்துக்காக திறந்தா டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணி விஐபி எல்லாம் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு. மேட்டூர் அப்படிதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் திறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சிஎம் போயிட்டு வருவார். அதுக்கப்புறம் அடிக்கடி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு முறை திறப்பாங்க, மூடுவாங்க, எல்லாம் நடக்கும். அப்போல்லாம் யாரும் கூப்பிடுறது இல்லை, அதிகாரிகள் மட்டும்தான் அதை முடிவு எடுப்பாங்க. எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். பட் இதே மாதிரி தான் செம்பரம்பாக்கம் இது எமர்ஜென்சிக்கு திறக்கிறதுக்கான விஷயம். அது இதில் வந்து இது தெரியும் யாருக்கு, செல்வப்பெருந்தகைக்கு தெரியாதா? பாசனத்துக்காக திறந்துருக்காங்களா இல்லை எமர்ஜென்சி? இது கடலில் போய் தண்ணியை திறந்து விட்டா கடலில் போய் உருவ போகுதுங்க, அதுக்கு தானே இது.
ஆமா.
காரணம் என்னன்னா வேற ஏதோ ஃப்ளட்டு கிட்டு ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது,
குடியிருப்பு பகுதிக்குள்ள வந்துடக்கூடாது.
ஆ பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுனால துரத்துறாங்கிறது எல்லாத்துக்கும்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்லவே வேண்டாம். ஊர் அறிந்த உண்மை. அ அம்மையார் ஜெயலலிதாவுடைய அனுமதி பெறுறதுக்கு எவ்ளோ
என்ன நள்ளிரவுல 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 திறந்தது. அது காரணம் என்னன்னா, ஆ இல்லை ஒரு ஆறு மணிக்கே திறந்துருக்கலாம்.
முன்னறிவிப்பு இல்லாம தொறந்து விட்டு எத்தன உயிரிழப்புகள்.
நைட்டு பன்னெண்டு மணி கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் அதிகாரிகள் தடுமாறி வேற வழி இல்லாமல் திறந்தாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக அதிகாரிகள் நடந்தது. அந்த விஷயத்தை விமர்சனம் பண்ணது வந்து Selvaperunthagai பேசின விஷயங்கள் தப்பு. Selvaperunthagai இதுதான் கிடையாது. ஏற்கனவே இரண்டு முறை அண்ணாமலை ஒரு விமர்சனம் பண்ணார் அவரை பத்தி.
ஓ! இந்த ஹிஸ்டரி ஷீட்டர்ன்னு.
இவருக்கு வந்து குற்ற அவர் ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொன்னாரு.
ஓ! குற்ற பின்னணி உடையவங்கலாம் வந்து பிஜேபில இருக்காங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே போட்டாரு.
அப்ப இருக்காங்கன்னு சொல்ல அப்படி அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரடிக்ஷன் வந்தப்போ இதே மாதிரி ஒரு ஜாதி ரீதியான சில விஷயங்களை அவர் பேசினார். ஸோ இது ரெண்டு மூணு முறை அவருக்கு ஆயிடுச்சு. இவர் பேசுற ஒரு மாநில தலைவரோட பேசுறது வந்து அந்த கட்சிக்கு பெரிய வீக்கு.
ரெண்டாவது, ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தில் உள்ளவங்க எல்லாம் பார்ப்பாங்களே வேற மாதிரி. சரி, நம்மளை நம்மளே சில விஷயங்களை சொல்லிக்கிட்டா மற்றவங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். நடந்திருந்தால் எல்லாமே வருத்தப்படுவோம், எல்லாமே ஒட்டுமொத்தமாக வருத்தப்படுவோம். நடக்காத ஒரு விஷயத்துக்கு நான் த வேற மாதிரி கலர் ஆக்கிக்கிட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல. இந்த விஷயத்துல Selvaperunthagai பண்ணிக்கிட்டது ரொம்ப தவறு. இதை கூப்பிட்டு Duraimurugan கேட்கிற Duraimurugan வருத்தப்பட்டார். சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் அவரு, கட்சியிலையும் பொதுச் செயலாளராக இருக்காரு. அவர் வருத்தப்படுறாரு, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, ஏன் அப்படி நினைச்சாரு, ஏன் அப்படி சொன்னாரு தெரியல, கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, இது எமர்ஜென்சி, யாரும் எம்எல்ஏவெல்லாம் கூப்பிடணும் அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கும் இன்னைக்கு என்ன சொல்றாரு, திருப்பி அதுக்கு என்ன பண்றாரு Selvaperunthagai, அதை தன்னுடைய தவறை வந்து மறைச்சிட்டு திருப்பியுமே Duraimurugan பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு பேசுறாரு. கூப்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. எப்படி சொல்றாரு? நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்க தானே பார்க்கணும் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது காங்கிரஸில் மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கூட்டணி கட்சி அது. அதுலேயே அவர் சில வார்த்தை யாரை சொன்னாருன்னே தெரியாம சில வார்த்தைகளை சொல்லிட்டார். மேலிடத்துல ஒரு ஜாதி வெறி பிடிச்சி ஒருத்தர் ஒருத்தர் அவன் இவன் ஏதோ ஒரு ஒருமையில பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் யாரை பேசினாருன்னு பலருக்கும் தெரியல. அதிகாரியை பேசினாரா, Duraimurugan ஐ பேசினாரா, ஏவா வேலுவை பேசினாரா?
அமைச்சரா பேசுனாரா? ம்.
ஏன்னா இன்னைக்கு பிடபிள்யூல ரெண்டா இருக்காங்கல்ல.
ம், ம், ம்.
நீர்ப்பாசன துறைங்கிறது வந்து Duraimurugan தான்.
Duraimurugan வச்சிருக்காரு.
என்ன ஆனாலும் அவர் யாரை சொன்னாருன்னா சில பேருக்கு இன்னும் ஏவா வேலுவை ரொம்ப இதாக பேசிவிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. விவரம் தெரியாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்கு தவிர்த்திருக்கலாம்.
ஓ!
இது வந்து இவர் கண்டிப்பா தவிர்த்திருக்கணும் இந்த விஷயத்த. அதுதான் முக்கியம். இதுல என்ன காரணம்னா, ஒரு திமுகவோட ஒரு ஒரசலுக்கான ஒரு சூழ்நிலையை இவங்க தயாரா ரெடி ஆகிக்கிறாங்களாங்கிற மாதிரி தெரியுது இந்த விஷயத்தை பாக்குறப்போ.
ஓ! வம்படிக்கா வே வேணும்னே ஒரு பிரச்சனைய உண்டு பண்ற மாரி.
தாவே கேட்ட போறதுக்கு முன்னாடி ஆஹ் ஏற்படுத்துறது, சும்மாவே எச்ச திருப்பி உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தெரியுது. இந்த சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது இந்த ஒரு பண்ணது. Selvaperunthagai பண்ண விஷயங்கள் இது வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காங்கிரஸ்ல இன்னைக்கு அப்படி நடந்தால் தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணாலோ போனா கண்டிப்பா கட்சி ரெண்டா உடையும். அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
காங்கிரஸே உடையும்ன்றீங்களா சார்?
கண்டிப்பா உடையுங்க. பெரிய சீனியர்ஸ் எல்லாமே வெளியே, பெரிய சீனியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, புரியுதுங்களா?
எப்படி தமாக ஏற்பட்டது போல அது மாரி ஆகுன்றீங்க. ஓ!
மாவட்ட தலைவர் நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க சொல்றது
நீங்க இவங்க என்ன முடிவு, யாரை நினைச்சு முடிவு எடுக்கிறீங்க நீங்க?
சார் நீங்க சொல்றது காங்கிரஸ் வந்து ஒரு த- தவறான ஒரு திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இது இந்த மாரியே போயிட்டு இருந்துச்சுன்னா, உங்க தலைவர்களே ரெண்டு துண்டா நீங்க காங்கிரஸ உடைக்கிற மாரி ஆயிடும். கட்சி தலைமையே மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்ங்கிறது வந்து, ஏதோ திமுக ஏதோ காங்கிரஸ த்ரெட்டன் பண்ற மாரில்ல நீங்க சொல்றீங்க.
இல்லைங்க, இப்ப நீங்க மிரட்டுறீங்களே, ஒரு சீனியர் மோஸ்ட் மினிஸ்டரை மிரட்டுறீங்களே, ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்காந்துருக்காங்க ஜாதி வெறி பிடிச்சவன்னு ஒரு தலைவர், மாநில தலைவர் பேசுறாரு, எங்க இல்லையே, டேரிங்கா பேசுறாருங்க.
ம்.
அதை அதை நியாயப்படுத்துறாரு.
அண் அண்ணாமலை விட எடப்பாடி வச்சிருக்க மாட்டாரு.
இல்லைங்க, நான் ஆ நான் கேஷுவலா பேசினேன், இதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டது நான் ரொம்ப வருத்தப்படுறேன், நான் யதார்த்தமா பேசினேன் அப்படி சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. அதையும் நியாயப்படுத்தானே பேசுறாரு. இப்ப இன்னைக்கு Selvaperunthagai அதை பத்தி வருத்தப்பட்ட மாதிரி தெரியலையே. திமுக அது இனி இது எவ்வளவு நாளுங்க விட்டுட்டே இருக்குமா? அது கூட்டணிங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்ய. சி ஒரே ஒரு விஷயம் தான், திமுக ஆட்சிக்காக எந்த இதையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது, இருக்காது. ஏன்னா பல ஆண்டு காலமா அதுல வந்து எதிர்கட்சியாவே இருந்து பழகுனது திமுக, புரியுதுங்களா? அதனால இந்த நஷ்டம் இப்படி ஒரு வேளை வந்தால் திமுக இல்லை காங்கிரஸுக்கு தான் நஷ்டமா இருக்கும். காரணம், நல்ல தலைவர்களை இழப்பாங்க, நிறைய பேர் வெளியே வருவாங்க. இப்பயுமே பார்த்தீங்கன்னா செல்வப்பெருந்தகையோட இந்த இந்த பேச்சு எல்லாமே வந்து ஒரு தரப்புக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதான் சொல்றேனே, பெரும்பான்மை சமுதாயம்னு சொல்றாங்கல்ல, அவங்கெல்லாம் வேற மாதிரி பார்ப்பாங்க. என்ன எதுக்கு எடுத்தாலும் ஜாதி ஜாதினா என்ன இருக்கு? காங்கிரஸ் எல்லாம் ஜாதிக்கு இன்னைக்கா பார்த்துருக்குறாங்களா சொல்லுங்க பாப்பா? காங்கிரஸே கிடையாதுங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. கக்கன் இருந்திருக்காரு, காமராஜர் இருந்திருக்காரு, யாரும் ஜாதி பார்த்தது இல்லையே தலைவர்கள்லாம்.
தந்தை பெரியாரு.
ஏன் எவ்வளவு பெரிய ஆட்கள் விஷயங்கள் இருக்காங்க. இதுல போய் தேவையில்லாம பேசுறது வந்து சரியா இல்லை. பட் உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளியே போகலாம் தாராளமா. தவெகவுக்கு போறோம், விஜயை பார்க்க போறோம்னு போயிட்டு வாங்க. அது என்ன க வருத்தப்பட போதா திமுக? அதுக்கு வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ண போது காங்கிரஸ் ரெண்டா உடைக்கும்.
ம்.
உங்களை என்ன வேணாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு அவங்க போவாங்கல்ல. திமுக ஒன்றும் சாதாரணமாக உடனே சோர்ந்து போய் ஐயோ காங்கிரஸ் போயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்லாம் வருத்தப்படுறதுக்கெல்லாம் வேலை இல்லை. அடுத்த கட்டத்துக்கு வேலையை பார்ப்பாங்க. காங்கிரஸ் ரெண்டா உடைச்சு அதில் உள்ள ஒரு ஒரு கூட்டத்தை தூக்குவாங்கல்ல. நீங்கள் இப்படி முடிவு பண்ணால் அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்கல்ல. நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா நீங்கள் திமுக தான் காங்கிரஸை தூக்கி பிடிச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கடுமையான அதிருப்தி இருக்கு. நீங்கள் ஜோதிமணிக்கு சீட்டு கொடுத்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ பிரச்சனைகளோட இன்னைக்கு சமாளிச்சிருக்கு. கரூர்ல அவ்வளோ வருத்தத்தில் இருந்தாங்க. இன்றைக்கும் கூட நிறைய இடத்துல அவங்களும் டெல்லி லாபிலே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், கார்த்திக் சிதம்பரமா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், யாரும் மக்கள் செல்வாக்கெல்லாம் பெருசா இல்லைங்க. சீட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்கல்ல, இவங்களை வந்து உட்கார வச்சு சீட்டு வாங்கிட்டு இவங்களே செலவு பண்ணி ஜெயிக்க வைக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கு. அதனால இந்த விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி
இந்த மாரி பேச்செல்லாம் இப்ப மாணிக்கம் தாக்கூரா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், <tsk> காங்கிரஸ் இல்லாட்டி திமுக வென்று விடாது. நாங்க வந்து எங்களுக்கு உரிய இடம் வேணும். நான் எங்களோட பங்களிப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இல்லாட்டி முன்னாள் முதல்வர் ஆயிடுவீங்க. இப்படிலாம் பேசுறாரு. இது இந்த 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 கட்ஸ் ஏன் சார் தேர்தலுக்கு தேர்தலுக்கு முன்னாடி வரமாட்டேங்குது?
அதுதான் அதுதான் நான் சொல்றேன். அது அதுதான் ஆஹ் அதேதான் அது
நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அந்த சமயத்துல ஆ திரு அ மாணிக்கம் தாகூர் பேசியிருந்தார் அப்படின்னா, இந்நேரம் தோத்தே போயிருப்பாரு அவரு.
இல்லை, அதுதான் சொல்றேன். நீங்க அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு என்னன்னா இப்போதைக்கு பாராளுமன்ற தேர்தல் கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல தான், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அப்போ நம்மளுக்கு சீட்டு கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம பெருசாக காட்டிக்குவோம், தன்னை தன்னோட இருப்பை காட்டிக்கணும்னு தன்னை காட்டுறதுக்கு அது மாதிரி பேச்சு தான் அதுதான். மற்றபடி வேற ஒன்றுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க இந்த சூழ்நிலையில். அதனால் தவெகவோட போகணும்னு முடிவு பண்ணால் தாராளமாக பண்ணலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்போ என்ன திமுக மாதிரி அண்ணா திமுக மாதிரி பொதுக்குழு செயற்குழு கூட்டு முடிவெடுக்க போகிறாங்க. ராகுல் சொல்ல போறாரு, பிரியங்கா சொல்ல போறாங்க, கூப்பிட்டு தவெகவோட பேச்சுவார்த்தைன்னா போயிட்டே இருக்க போறாங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அந்த ஒரு விஷயம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, சட்டமன்ற தேர்தலில் திமுகவை போட்டு பார்க்கணும், மைனாரிட்டி வாக்குகள் காங்கிரஸ் இருந்தால் தான் அவங்களுக்கு இது திமுகவுக்கு ப்ளஸ், இல்லைன்னா மைனஸ் தான், நம்மளை அனுசரிச்சு தான் அவங்க போகணுங்கிறதுனால தான் இந்த வார்த்தையெல்லாம் பேசுகிறார். இப்படி Selvaperunthagai பேசுனதாக இருக்கட்டும், மாணிக் தாக்கூருடைய பேச்சாக இருக்கட்டும், நீ ஜோதிமணி அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணது, போராட்டம் பண்ணது எல்லாமே சொல்கிறேன் நான்.
ம்.
போட்டு பார்க்கலாங்கிறது ஒரு முடிவு தானே, அது தவறான விஷயம். திமுக கண்டிப்பாக Selvaperunthagai ஏமாத்துறதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவருக்கு டைம் முடிஞ்சிருச்சு, இப்போ மாற்ற போகிறாங்க. ஏன்னா போகிற போன சட்டமன்ற தேர்தல் போதே மாற்றிட்டாங்க, மாற்ற தானே மாற்றினாங்க.
அ மூ மூன்று ஆண்டுகள் நினைக்கிறேன் டெர்மு.
ஆ கரெக்டாக தான் சொல்கிறேன். சாரி, பாராளுமன்ற தேர்தல்
இப்போ ப தே தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் நெருங்கக்கூடிய சமயத்தில மாற்றக்கூடும் அல்லது இவர் தொடரலாம்.
ஆ மாற்றுறாங்க. இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாற்ற போகிறாங்க, புரியுதுங்களா? இதுதான் சூழ்நிலை. அதனால Selvaperunthagai தயாராக இருக்காரு. நீங்கள் வீரமாக வெளியே போகணும்னு நினைக்கிறார். ரூம்லேருந்து சண்டை நடக்கும், சத்தம் மட்டும் தான் கேட்டுட்டு வெளியே கதவை திறந்துட்டு வெளியே வருவாங்கல்ல, தொலைச்சிடணும் தொலைச்சி அப்படின்னு வருவாங்கல்ல, அந்த மாதிரி வர்றாரு Selvaperunthagai. என்ன நான் அவ்வளோதான், நான் ரோசக்காரன் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு.
<laughs>
பாப்பா என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம். ஓகே.
சார், இப்போ அதிமுக என்ன சாக்க சொல்லி அ வெளிய வந்துச்சோ, <tsk> இப்ப அ ப ப அ தேவர் ஐயா வந்து இப்ப அ அறிஞர் அண்ணாவோட ஒப்பிட்டு ஒரு க ஒரு இத சொன்னாரு அண்ணாமலை அவர்கள். அத ஒரு சாக்கா வச்சு கூட்டணி விட்டு வெளிய வந்தாங்க.
ஆமாம்
ஆனா அது உண்மையான சாக்கு அதுவும் இல்ல. அ சீட்டு ஷேரிங் தான் நம்ம ஓப்பனா வெளிப்படையா தெரிய வந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அது மாதிரியான ஒரு சினாரியோ தான் நடக்குதா அந்த சட்டமன்ற தேர்தல்லயும்ங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை அவ்வளோ பெரிய கட்சி இல்லை இல்லை அவ்வளோ பெரிய அதான் சொல்கிறேனே, பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூடி இவங்கெல்லாம் முடிவெடுக்கிற மாதிரி இல்லையா கேம்.
திமுக கூட்
இதில் இதில் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஒரு நாலஞ்சு பேர் தான், மீதி மற்றவங்கெல்லாம் எல்லாத்தையும் விரும்பலையே. மற்றவங்களாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம நம்ம என்கிட்ட நண்பர்கள் பேசுகிறவங்களே சொல்கிறாங்களே, திமுக இல்லைன்னா வேஸ்ட்டு தலைவா, இவங்க நாலஞ்சு பேர் எம்பி ஆயிட்டாங்க, அந்த தைரியத்தில் பேசிட்டு இருக்காங்க, நாங்களாம் எம்எல்ஏ ஆக வேணாமா? நீங்கள் தவெகவோட போய் ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு தெரியாத கேம். புரியுதுங்களா உங்களுக்கு? அறுபது சீட்டு வாங்கட்டுங்க, இல்லை எண்பது சீட்டு வாங்கட்டும் காங்கிரஸ். எண்பது கேண்டிடேட் இருக்காங்களா இல்லையான்னு அப்புறம் பார்த்துக்குவோம். அந்த இதில் எண்பது சீட்டு ஜெயிக்கணும்ல, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு சீட்டாக ஜெயிக்க வேணாமா?
அது இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இப்ப இருக்க எம்எல்ஏஸுக்கெல்லாம் வருத்தம் தெரியும், நல்லா தெரியும். திமுக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். தாவேக்கிட்ட இருந்தால் கணிசமான வாக்குகள் வாங்கலாம், இருபது இருபத்தி ஆறு ஓட்டு வாங்கலாம். நீங்கள் காங்கிரஸ் வந்து சட்டமன்ற தொகுதி அங்கே ஒரு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் இருக்கும், தாவேக்காவுக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கும். சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ஓட்டு வாங்குவாங்க, அவ்வளோதான்.
டெபாசிட் கூட கிடைக்காது.
கிடைக்காது, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. கட்டமைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இல்லை, கேம் நல்லாவே தெரியுமே.
ம். ம். ம்.
திமுக அப்படி கிடையாது. அவங்க இறங்கி அவங்களுடைய கேண்டிடேட்டாக நினச்சிலாம் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க சாதாரணமாக அவங்களுக்கு முப்பது சீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு சீட்டு ஜெயிக்க ஜெயிக்கிற அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்கல்ல. அதனால இவங்களுக்கு இவங்க ஆசைப்படுற நபர்கள் எல்லாமே எம்பியா இருக்கிறவங்க, புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ என்ன நினைக்கிறாரு கே சி வேணுகோபால் வந்து வேற மாதிரி நினைக்கிறாரு. சில கே சி வேணுகோபாலுக்கு ஈக்குவலாக நம்மளும் பேச ஆரம்பிச்சோம்னா நம்மளை மாற்ற மாட்டாங்கன்னு ஆசைப்படுறாரு Selvaperunthagai. வேற ஒன்றும் இல்லை. இல்லை இல்லைங்க, நானும் உங்களை மாதிரி தாங்க, திமுக எதிர்ப்பு மனநிலையில தான் இருக்கேன், தாவேக்காக்கு போகணும்னா நானும் ஓகேன்னு சொல்லணும் அப்படின்னு மறைமுகமாக சொல்லி பார்க்குறாரு Selvaperunthagai. அவர் என்ன ட்ராமா போட்டாலும் என்ன டான்ஸ் ஆடினாலும் அவரை மாற்ற போகிறது மாற்ற போகிறது தான், புரியுதுங்களா?
ஓகே.
அந்த தலைவருக்கும் ஒரு வந்து யாரை கொண்டாடணுங்கிறது திமுகவுடைய கன்சர்ன்ல தான் நடக்கும். அதனால மாற்றம் இல்லை, அன்னமா நடந்துட்டு தானே இருக்கு, இது நடக்கும்.
இல்ல வெளிப்படையா ஒரு ஓப்பனா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கீங்க காங்கிரசினுடைய இந்த உள்கட்சி விவகாரத்த.
அதனால இல்லை, இது உண்மையிலேயே சூழ்நிலையே அதுதான்.
அ. ம்.
இது உண்மையை ஆமா ஆமா நடந்திருக்குங்க.
காலகாலமா அப்படிதான் இருந்திருக்கீங்க.
நீங்க கூட்டணி அனுசரிச்சு தான்.
ஓகே.
ஆமா, நீங்க வந்து அழகிரியா இருக்கட்டும், நீங்க திருநாவுக்கரசரா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு தான் போயிட்டு இருந்திருக்காங்க. இஷ்யூஸ் பேஸ்ல சில வார்த்தைகள் சொல்லியிருக்கலாமே ஒழிய, நீங்க திமுகவோட அனுசரிச்சு தானே போயிருக்காங்க. நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சமீப காலத்துல தலைவர்கள் எல்லாமே அப்படித்தானே? அது ஒத்துதானே ஆகணும் நம்ம. ஆமா ஐக்கியம். சொல்லுங்க ஐக்கியம்.
இப்போ அடிப்படையில காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி. அவங்க தேசிய பார்வையில தான் பார்ப்பாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் இழந்து கொண்டிருக்கிறாங்க ஆட்சி. இப்ப எனக்கு தெரிஞ்சு மூன்று மாநிலத்தில தான் இருக்காங்க. அது ஒரே ஒரு பெரிய மாநிலம் கர்நாடகால மட்டும் தான் ஆட்சியில இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து நாடாளுமன்றத்தில ஸ்ட்ரெங்த் அதிகரிக்கணும். ராஜ்யசபால ஸ்ட்ரெங்த் அடிக்கணும் அதிகரிக்கணும். அ மோ பிஜேபி ஒரு மசோதாவ கொண்டு வருதுன்னா, ராஜ்யசபாக்கு எதிர்த்து ஃபைட் பண்றதுக்கு நமக்கு ஒரு ஆள் வேணும். இப்படிதான் அவங்களுடைய கணக்கு நிச்சயமா இருக்கும் டெல்லி தலைமைக்கு. இப்போ விஜயோட கூட்டணிக்கு போறாருன்னா, மேக்ஸிமம் ஒரு இருபது சீட்ஸே குடுக்கிறார்ன்னு வச்சுப்போம். எ நாற்பது சீட்டுமே குடுக்க மாட்டாரு நிச்சயமா. நாற்பது சீட்டுக்கு இருபது சீட்ஸ் காங்கிரஸ் குடுத்தாலுமே கூட நாடாளுமன்ற தேர்தல்ல, அப்போ இருபதுமே ஜெயிப்பாங்களாங்கிறது சந்தேகம். ஏன்னா அவரு அவருடைய பலம் என்னன்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்ப சந்தேகம். அப்போ தமிழ்நாடு நாற்பதுக்கு நாற்பது இப்ப இங்க இருந்து திமுக இருந்து போகுதுன்னா, திமுக எம்பிஸும் சப்போர்ட் பண்றாங்க அவங்க மசோதாக்களுக்கு.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அ திமுக கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே வந்து காங்கிரசுக்கு மானசீகமான எல்லா விதத்திலயும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது இதுல, நாடாளுமன்றத்தில வலுவிழக்க செஞ்சிரும் இல்லையா? திமுக தான் பேக் போனாவே இருக்கு. இருபத்தி இரண்டு சீட்ஸ் இருக்காங்க அங்க.
ஆமா, மாற்றமே இல்லை. அதான் நான் சொல்றேன், பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு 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 வருஷமா க தமிழக காங்கிரஸை
மொத்தமா இழக்கக்கூடும்ல சார். இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவங்களுடைய
அகில இந்திய காங்கிரஸையும் கூட டெல்லி லெவல்ல, தேசிய லெவல்ல தூக்கி பிடிச்சிருக்கிறது திமுக. அதுல மாற்று கருத்தே கிடையாது. மறுக்க முடியுமா? இவங்க இங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பலர் கூட இன்னைக்கு திமுகவை தனித்து போட்டியிட முடியுமான்னு சவால் விடுற எல்லாத்துக்கும் ஒத்துக்கணும்ல. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராகுல பிரதமர் அனௌன்ஸ் பண்ணது யாருங்க சொல்லுங்க பாப்போம்.
திரு மு க ஸ்டாலின் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு.
திமுக ஸ்டாலின் அவர்கள் தானே சொன்னாரு, பிரதமர் வேட்பாளர் ராகுல் தான், அடுத்த பிரதமர் ராகுல்னு சொன்னாரு.
சோனியாவின் மகனே வருக, நாட்டிற்கு நிலையான ஆட்சி தருகன்னு தருகன்னு சொல்லி சொன்னார்.
ஆஹ் நீ இதெல்லாம் ஒத்துக்கணும்ல. நீங்க பெரிய பெரிய ஜாம்பவானே யாருமே சரத்பவார்ல ஆரம்பிச்சு அப்ப நிதிஷ்குமார் இருந்தாங்க, அங்க காங்கிரஸோட கூட்டணியில இருந்து யாருமே அனௌன்ஸ் பண்ணல. இவர் டிக்ளேர் பண்ணாரு.
அதே மேடையில மம்தா பானர்ஜி இருந்தாங்க.
ஏன்
இன்னும் சில தேசிய தலைவர்களும் இருந்தாங்க. லாலு போன்றவர்களும் இருந்தாங்க.
தைரியமா இல்ல, அதான் சொல்றேன், தைரியமா சொன்னாரு, ரைட் அனௌன்ஸ் பண்ணாரு.
அவங்கலாம் வந்து சொல்லல.
புரியுதுங்களா? அதுல என்ன இருக்கு? காங்கிரஸ் வந்துச்சுன்னா இவருக்கு லாபம் இருக்கு அப்படின்னு இல்லையே. பிஜேபி இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா நீங்க காங்கிரஸோட திமுக போட்டு போ போராடுதுங்க. இந்த கவர்னர் எதிர்த்து காங்கிரஸ் என்ன பண்ணிடுச்சு பெருசா? தொடர்ந்து கவர்னர் நம்மளுக்கு டார்ச்சர் பண்றாரு, இடி பண்ணுது, இன்னும் சிபிஐ வழக்கு போட்டிருக்கு. சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லி நீங்க வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணது காங்கிரஸ் எம்பி சிதம்பரம் அண்ட் அவர் பையன் கார்த்தி சிதம்பரம்ங்கிறாங்க. அவங்க தான் சுப்பிரமணியத்தை, ஆனந்த் சுப்பிரமணியத்தை கொண்டாந்தது, சீனியர் கவுன்சில் ஒருத்தரை கொண்டாந்து என்கேஜ் பண்ணதே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே திமுக ஓடிட்டு இருக்கு. ரைட்டு போங்க, இது உங்கள் ப்ரொஃபஷன் கேட்டு, இது ஒரு வக்கீலுங்க கேட்டாங்க சொன்னான்னு சொல்லுவாங்க. திமுக அதை தெரிஞ்சு அனுசரிச்சு தானே போயிட்டு இருக்கு கேம்.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து பெருசா திமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. கண்டிப்பா காங்கிரஸுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ராகுல் அப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். நான் கண்டிப்பா தெரியும். என்னன்னா இந்த எதிர்காலமான எதிர்காலம் முக்கியம் வைக்கல. எம்பிங்கிறது முக்கியம், பத்து பேருங்கிறது ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா சவுத்துல கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பேரும் என்னமோ இருக்காங்க, நாற்பது பேரும் இருக்காங்க. அதுல பத்து பேர் இருக்காங்க இதுல இதுல தமிழ்நாட்டுல.
ம். அதாவது இல்ல.
புரியுதுங்களா? அதெல்லாம்
சவுத்ல வந்து இன்னும் சொல்லப்போனா, அ இப்ப கூட சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி சவுத்ல வந்து பிஜேபி தான். செகண்ட் டிஎம்கே இருக்கு.
இல்ல அதுதான் சொல்றேன். நீங்க அந்த மாதிரி இருக்கிற போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையை போயிட்டு இருக்கிறப்போ அந்த முட்டாள்தனமான தேசிய தலைவர்கள் யாரும் அந்த மாதிரி முடிவெடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதனால நீங்க செல்வ பெருந்தகைகளுடைய நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, கார்த்திக் சிதம்பரம் அவர்களுடைய கனவுகள் நடக்காது.
ஓகே. சோ இனி இது போன்ற ஒரு இனி இது போன்ற ஒரு சர்ச்சை, இது போன்ற வேணும்ட்டே வம்படிக்கா பேசினார்னா, செல்வபெருந்தகையோட பதவி அ டெல்லியினுடைய ஆசியினால வந்து அ ப பறிக்கப்படும் என்று நீங்க வந்து கருதுறீங்க.
நூறு சதவீதம் டக்குன்னு தூக்கு டக்குன்னு தூக்கிட்டு சன் சம்ம சத்தமே இல்லாம நடக்கும் பாருங்க, நைட்டோ நைட்டா. இதுக்கே நடக்கும் பாருங்க, நூறு சதவீதம் நடக்கும்.
ம். ஓகே.
திமுக சில விஷயங்களை அனுசரிக்காதுங்க. நீங்க நீங்க கூட்டணி கட்சின்னு அடிப்படையில பாத்தீங்கன்னா கா கம்யூனிஸ்டா இருக்கட்டும், நீங்க வேல்முருகனா இருக்கட்டும், யார் பேசினாலும் திமுக தக்க பதிலடி கொடுத்துட்டு தானே இருக்கு.
ம்.
அந்த அடிப்படையில் கண்டிப்பாக செல்வ பெருந்தகையுடைய பேச்சுக்கு எதிர்வினை கண்டிப்பாக உண்டு அப்படிதான் அதோட மாற்றம் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐக்கியம், வணக்கம்.